Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
முகேஷ் அம்பானி ரெண்டு மூணு வாரம் அவரை காப்பாற்றிருக்காரு. முதல்ல ஒரு தடவை ரொம்ப அவர் பேங்க்ரப்ட் ஆகிற மாதிரி வந்தபோது முகேஷ் அம்பானி எல்லா சப்போர்ட்டும் பண்ணி அவர் லோன்லேருந்து காப்பாற்றி கொண்டு வந்தார். அதே மாதிரி இப்போ இவருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி சொத்து இருக்குது. இப்போ ஒரு ஒரு லட்சம் கோடி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். அந்த கம்பெனி பேங்க்ரப்சி ஆயிடுச்சுன்னா கூட இவர் சொந்த சொத்தை யாரும் தொட முடியாது.
சரி, இவ்வளவுத்துக்கு பிறகும் திரும்ப anil ambani எழுந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, இவர் ஆப்பிள் கம்பெனி எடுத்தீங்கன்னா ஸ்டீவ் ஜாப்ஸு இன்னைக்கு ஆப்பிள் ப்ரொடக்ஷன் நிறுத்தினா கூட இன்னும் ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு அந்த எம்ப்ளாயிஸ்க்கு சம்பளம் கொடுக்கறது பணம் சேர்த்து வச்சிருக்காரு. அப்பேற்பட்ட விஷனரி அவர். இன்னைக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடியை ஒம்பது லட்சம் கோடியிலேருந்து பத்து லட்சம் கோடி நெட் அசெட் வேல்யூவாக முகேஷ் அம்பானி மாற்றிருக்காரு. ஆனால் இவரும் அந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி போட்டு என்ன பாடுபட்டும் வந்து இவர் கடைசியில் மைனஸ் முப்பத்தி மூணாயிரம் கோடி இருக்கு. அதனால் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி இருந்தாலும் உறங்காமல் ஒரு மனிதன் ஒன்பது லட்சம் கோடி பண்ண முடியுங்கிறதும் நம்ம புரிஞ்சுக்கிறோம் முகேஷ் அம்பானியை பார்த்து. நாற்பத்தஞ்சாயிரம் கோடி இருந்தாலும் பிஸ்னஸ் சரியாக பண்ணனா முப்பத்தொன்னாயிரம் கோடி கடனில் நீ போயிடுவே அப்படிங்கிறது அனில் அம்பானிக்கிட்ட புரிஞ்சுக்கிறோம்.
அம்பானி பீரியட்ல இருந்தே காலகட்டத்திலிருந்தே அவங்களுக்கு வந்து அரசியலோட ரொம்ப நெருங்கின தொடர்பு உண்டு. இப்போ திருபாய் அம்பானி இருக்கிற காலத்தில் இந்திரா காந்தி கவர்மெண்ட் வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க.
ஆமாம்
ஸோ அனில் அம்பானிக்குமே வந்து பெரிய அளவில் அரசியல் தொடர்புகள் இருக்கு. வந்து இவ்வளோ அரசியல் தொடர்புகள் இருந்தும் ஏன் அவரால் வந்து அதை பயன்படுத்தி நிறுவனத்தை காப்பாற்றிக்க முடியலன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் ம் சார், இப்போ அரசியல்வாதிகள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல்வாதிகள் வந்து ஒரு சந்தர்ப்பவாதிகள். அவங்க என்னென்னா யார் நல்லா இருக்காங்களோ அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ காங்கிரஸ் பீரியட்லேயே இவருக்கு வந்து ராஜ்யசபா எம்பிலாம் கொடுத்தாங்க. இவர் எம்பியாக வேறு இருந்தார். அப்போ ஏன் அது கொடுக்குறாங்கன்னா, ஒன்று திருபாய் அம்பானியோட பையன், இவர் மிகப்பெரிய தொழிலதிபர், அரசியல் பார்ட்டிக்கு வந்து டொனேஷன்ஸ் கொடுப்பார், எல்லா கட்சிக்குமே கொடுப்பார், என்ன எந்த ஒரு தொழிலதிபருமே கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க வந்து அவர் ஹானர் ஹானர் பண்ணுற மாதிரி அவர் வச்சுருந்தாங்க. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல்வாதியாற்ற மற்றவங்களை யார் வேணா இருக்கட்டும், ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டு எல்லாரும் கைவிட்டுருவாங்க. இது உலகத்தின் இயல்பு அது. அதனால இப்போ அந்த பிரச்சனை வரும்போது அவங்கவுங்க கைவிட்டுருவாங்க. இப்போ நம்ம எல்லாம் சொல்லுவோம், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் மோடி அரசாங்கமும் இவருக்கு பல லோன்ஸ்லாம் கொடுத்து இவரை காப்பாற்றுறது நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க.
உங்களோட அண்ணன் வந்து முகேஷ் அம்பானி பெரும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார் வந்து பண்ணி அப்புறம் அவங்களோட குழந்தைகள் family பேக்ரவுண்ட்லாம் இருக்காங்க.
ம் ஆ மனைவி இருக்காங்க.
வந்து
ம் முகேஷ் அம்பானி ரெண்டு மூணு வாரம் அவர் காப்பாற்றிருக்காரு. முதல்ல ஒரு தடவை ரொம்ப அவர் பேங்க்ரப்ட் ஆகிற மாதிரி வந்தபோது முகேஷ் அம்பானி எல்லா சப்போர்ட்டும் பண்ணி அவர் லோன்லேருந்து காப்பாற்றி கொண்டு வந்தார். அதே மாதிரி அவங்க வந்து இந்த இன்னொரு அக்ரிமெண்ட் கூட அவங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டாங்க. அவங்க பிரிஞ்சு வந்தபோது ஒரு பத்து வருடத்துக்கு நீ நான் பண்ணுற பிஸ்னஸ்லாம் நீ பண்ணக்கூடாது, அதாவது ஒரே சேம் லைன் ஆஃப் பிஸ்னஸில் ஒரே பிஸ்னஸில் ரெண்டு பேரும் காம்படிட்டராக வரக்கூடாது அப்படிலாம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால தான் இப்போ இப்போ நம்ம ஜியோ பார்த்தீங்கன்னா, ரிலையன்ஸ் இன்ஃபோகாம் வந்து ஜியோ வந்தது. இப்போது அந்த ஜியோ பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த பத்து வருஷம் முடிஞ்ச பிறகு அந்த ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் தோல்வி விட்டுற பிறகு தான் இவர் எடுத்தார். கிட்டத்தட்ட அந்த கம்பெனி வைண்ட் அப் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பாயிண்டில் வந்த பிறகு தான் ஜியோ ஆரம்பித்தார். அந்த மாதிரி வந்து முகேஷ் வந்து பல முறை அவரை காப்பாற்ற ட்ரை பண்ணியிருக்காரு. ஏன்னா முகேஷோட அட்வான்டேஜ்னா அவர் எப்பயுமே பிஸ்னஸ் டேக் ஒன் ஃபோக்கஸ். அதான் ஒன்று எடுத்து நீங்கள் அதிலே கவனமாக இருந்தீங்கன்னா, இளையராஜாவை சக்ஸஸே காரணம் தான். அவர் மியூசிக்கை மட்டும் எடுத்தார். எட்டாம் கிளாஸ் படித்து பாஸ் ஆன மனிதர் மியூசிக் மியூசிக் அந்த டெப்த்தில் எங்கெங்கே போக முடியுமோ போனார். அந்த டேக் ஒன் ஃபோக்கஸை அவரை தானாக கூட்டிகிட்டு போச்சு. அவர் ராஜ்யசபா எம்பி பதவி அவர் தேடி போகலை, அதுவாக அவரை தேடி வந்துருச்சு. சிம்பனி அவரை தேடி வந்தது. இன்றைக்கும் மியூசிக் தேடி வந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு படங்களை கிராஸ் ஆகிட்டார், இருந்தும் தொடர்ந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி டேக் ஒன் ஃபோக்கஸ் வந்து வியாபாரத்துக்கும் பொருந்தும், இந்த மாதிரி எந்த ஒரு துறைக்கு போனாலும் பொருந்தும். அதில் வந்து முகேஷ் ரொம்ப கவனமாக இருந்தார். இப்போ இவரோட மைண்ட் என்னென்னா ஒரு டைவர்சிஃபைட் தாட். அதில் ஒவ்வொரு இடத்துலையும் போய் மா மாட்டும் போதும் ஒரு சில முறை அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அப்படி ஹெல்ப் பண்ண பிறகும் அதில் என்னென்னா ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு மனசு விட்டு போயிடும். அதாவது ஒரு நாற்பது ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு தடவை ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கூட பிறந்தவங்களே இருந்தால் கூட நம்மளால் முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி பிரிவுகள் தான் வந்துச்சு. அதனால் அவர் பாட்டுக்கு அவரோட பிஸ்னஸ் பண்ணுறாரு, இவர் பாட்டுக்கு. ஏன்னா அதே மாதிரி அந்த நேரத்துலையும் கூட பிரிஞ்சாங்க. இப்போ பிரியாமல் ரெண்டு பேரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிற மாதிரி இவருக்கு சில ஏரியா ஆஃப் பவர் உண்டு. ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா இன்னும் பயங்கரமாக கோல வச்சிருக்கலாம். அதுதான் எப்பயுமே நான் சொல்வேன், ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறதும் ஜாயிண்ட் பிஸ்னஸில் இருக்கிறதும் மிகப்பெரிய அட்வான்டேஜ்னா, அனில் அம்பானிக்குன்னு சில கெப்பாசிட்டி இருக்கும், முகேஷ் அம்பானிக்குன்னு சில கெப்பாசிட்டி இருக்கும். ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுத்து இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பொறுத்து ஆழ்வார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பொறுத்துட்டு அண்ணனுக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்குது, நமக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் பிரச்சனை வராது. எங்கன்னா ஒரு எகோ வரும், நம்மளும் பண்ண முடியும், நமக்கு என்ன கவலை அப்படின்னு ஒரு நினைக்கும் போது தான் ஒருத்தராக பிரியிறாங்க. பிரியும் போது அப்போ என்ன ஆயிடுதுன்னா, இதை இதை பிரியாமல் இருக்கிறதுக்கு திருபாய் அம்பானியும் ட்ரை பண்ணியிருப்பார், அவங்க அம்மாவும் ட்ரை பண்ணியிருப்பாங்க, எல்லாரும் ட்ரை பண்ணாலும் ஒரு காலகட்டத்தில் பிரியக்கூடிய நிலைமை வந்தது. பத்தனை கோடியில் பிரிய வேண்டிய அவசியமே இல்லையே, ஆனால் பிரிஞ்சாங்க. பிரியும் போது நான் அப்பயே கருத்து வேறுபாடு தான் பிரியிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு முறை தோற்கிறாரு. அனில் அம்பானி தோற்கிற ஒவ்வொரு இடத்துலையும் போய் முகேஷ் ட்ரை பண்ணி காப்பாற்றுறாரு அவர். அவர் கொஞ்சம் ஃபினான்ஷியலாகவும் பண்ணுறாரு, பொலிட்டிக்கலாகவும் சப்போர்ட் பண்ணுறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு அவர். அப்படியும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இது நம்மளால் வர முடியாது, இவரை காப்பாற்றுறது அவருக்கு அவரோட லைன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் போயிடுறாரு. இதுதான் உண்மை.
அது மாதிரி சார், இவங்க ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு வந்து முகேஷ் அம்பானியும் அனில் அம்பானியும் ஒப்பிட்டு வந்து ஸோ அவர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கார், இவர் வீழ்ச்சி நோக்கி போயிட்டு இருக்கார். ஸோ இந்த ரெண்டு ஒப்பிட்டு சொல்ல முடியுமா?
என்ன வேணால் செய்யுங்க, எடுத்த விஷயத்தில் லாபம் கொடுக்கணும் சார். அதான் மக்கள் பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு சின்ன ஒரு இட்லி கடை கூட வைங்க, புதுசாக ஒரு இட்லி கடை வந்து ரோட்டோரமாக போடுங்க. ஒரு பாத்திரம் வாங்குறீங்க, ஐநூறுரூவா அறநூறுவா, போய் ஒரு இட்லி மாவு வாங்கிட்டு வருவோம், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வரீங்க. ஊற்றி ஒரு நாளைக்கு மூவாயிரரூவா இட்லி கொடுக்குறீங்க. அப்போ இட்லி கொடுத்துட்டு மொத்த பாத்திரத்துலாம் ஒரு ஐநூறு அறநூறுவா செலவு, ஒரு ஆயிரரூவா வந்து உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுவா. ஆனால் மூவாயிரம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா லாபம் நிற்குதுல. இந்த லாபத்தை கொடுத்தீங்கன்னா வீட்டில் பாராட்டுவாங்க. அதே நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு சாயந்தரம் அம்மாகிட்ட போய் அம்மா ஆயிரம் ரூபா தான் வியாபாரம் இருக்குன்னா அம்மா என்ன சொல்லுவாங்க, என்னடா ரெண்டாயிரம் விட்டு வந்தேன்னு கேட்பாங்க. இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு வியாபாரத்தில் சக்ஸஸ் ஆக முடியும். அதை அந்த மாதிரி விட்டுட்டோம்னா திருப்பி அடுத்த இடத்துல கரெக்ஷன் பண்ணிக்கணும். எப்படின்னா அந்த ப்ராஃபிட்டபிலிட்டி அப்படிங்கிறது தான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். ஒரு தனி மனிதனுக்கு கூட, இப்போ தனி மனிதன் கூட என்ன பார்ப்பாங்க, ஒரு மனுஷனுக்கு இன்றைக்கி ஒரு குடும்பத்தில் ஒரு ப இருபதாயிரரூவா செலவாகுது, பத்தாயிரத்துல இருபதாயிரம். அந்த இருபதாயிரத்துக்கு மேலே அவன் கொண்டு வந்தானா அவன் பாசிட்டிவ்.
அது கம்மியாக இருந்தோம்னா திட்டு தான் கிடைக்கும். சம்பளமே இல்லைன்னா தண்டச்சோறு தான் சொல்லுவாங்க. இது வந்து இயற்கை, உலகத்தின் இயற்கை. இது வியாபாரத்துலேயும் உண்மை. அப்போ வியாபாரத்தில் இன்னும் கவனம் செலுத்தி இருக்க வேண்டும் Anil Ambani. Why we fail அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சிருக்கணும். ஏன்னா இவ்வளோ படிச்சிருக்காரு, ஃபாரினில் போய் படிச்சிருக்காரு, இந்தியாவில் படிச்சிருக்காரு. அப்போது அந்த கரெக்ஷன்ஸை பண்ணியிருந்தாருன்னா அந்த கரெக்ஷன் முகேஷ் பண்ணிக்கிட்டே வர்றாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, முகேஷ் அம்பானி எம்பிஏ போய் இன்டர்நேஷ்னலாக படிக்கிறார். படிக்கும்போது திருபாய் அம்பானி அப்போ தான் வந்து கம்பெனி ஆரம்பிக்கிறார், பெட்ரோகெமிக்கல் ஆரம்பிக்கிறார். அப்போது வந்து திருபாய் வந்து அவர் ஃபோன் பண்ணி சொல்கிறார், நான் ஆரம்பிக்க போகிறேன்னு. அவர் என்ன ரெக்வஸ்ட் பண்ணுறாரு, அப்பா நான் வந்த பிறகு ஆரம்பிங்க, எனக்கு அந்த கம்பெனி ஆரம்பத்துலேருந்தே இருக்கணும்னு ஆசை அப்படிங்கிறாரு. சொன்ன உடனே இவர் சொல்கிறாரு, திருபாய் அம்பானி பயங்கர ஸ்பீடு. அவர் வந்து அவர் அவர் அந்த ஸ்பீட்னால தான் கம்பெனி அவ்வளோ தூரம் வந்தது. அவர் சொல்ல யாருக்கோசம் நிற்காது, நான் பாட்டுக்கு ஆரம்பிப்பேன், நீ இப்போ வந்து சேர்ந்துக்கிறப்போ சேர்ந்துக்கொண்டார். அவர் உடனே என்ன பண்ண, எம்பிஏ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு காலேஜ் டாப்பராக வெளியில் வந்துடுறாரு. அப்பா கிட்ட வந்து சொல்கிறாரு, அதை எனக்கு அப்பா உங்கள் பிஸ்னஸ் தான் முக்கியம். ஏன்னா அப்பாவெல்லாம் அவ்வளோ ரெஸ்பெக்டாக பார்க்குறாரு அவர். ஸோ ரெஸ்பெக்டாக பார்த்து ஸோ அதில் வந்து உடனே சேர்ந்துடுறாரு அவர். சேர்ந்துட்டு எனக்கு வந்து எம்பிஏ வேண்டாம் அப்படின்னு. ஸோ அதுதான் வந்து ஒரு அதாவது டோட்டல் சரண்டர்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதாவது நீங்கள் அடிமையை கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் அதிகாரி ஆவீர்கள் அப்படின்னு விவேகானந்தர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்கன்னா தானாக பெரிய லெவலுக்கு வந்துடுவீங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து முகேஷ் is very பக்கா. பட் இவர் வந்து ஒரு செல்ஃப் மேட் பர்சன். அப்போ வந்து இவர் பல விஷயங்களை பல விதமாக செய்கிறாரு. ஒன்று தானாக முடிவு எடுக்கிறார். அந்த முடிவில் ஆனால் இவருக்கு சில தோல்விகள் வருது. அந்த தோல்விகள் வந்து அது அப்படியே ஒன்று ஒன்று Once ஒரு ஃபார்மேஷன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பழியும் புகழும் வந்தால் போகாதும்பாங்க. அதனால் அவருக்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு பயிற்சிகள் வந்துருச்சு. இவர் என்ன கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் அதை திருப்பி திருப்பி மாட்டிக்கினே வருது. கடைசியாக இப்போ அதனால அவர் என்ன சொல்லிட்டாரு, ஆமாம் இதோட முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி அவரே ஒரு மாதிரி ஒத்துக்கிட்டார்.
இன்னைக்கு அனில் அம்பானியோட நிதி நிலைமை எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியும்?
இப்போ நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா சில இதில் நெட் அசெட் வேலையாக ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே இருக்குங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி வரைக்கும் இருக்குங்கிறாங்க. ஏன்னா ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனியில் அது ஒரு அட்வான்டேஜ் சார். இப்போ ஒரு தனிப்பட்ட அதிலே அதாவது பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா sole proprietor, partnership, private limited, public லிமிடெட்னு இருக்குது. இந்த பப்ளிக் லிமிடெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் முதலீடு செய்யக்கூடிய ஒரு பொது நிறுவனம். அந்த பொது தனியார் நிறுவனத்தை தான் இவர் நடத்தினார். இந்த பொது தனியார் நிறுவனத்தில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு கம்பெனி ஒன்றும் இல்லை, இப்போ இவருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி சொத்து இருக்குது. இப்போ ஒரு ஒரு லட்சம் கோடி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். அந்த கம்பெனி பேங்க்ரப்சி ஆயிடுச்சுன்னா கூட இவர் சொந்த சொத்தை யாரும் தொட முடியாது. அந்த பிஸ்னஸ் ஃபெயில் ஆயிடுச்சு, அந்த ஒரு லட்சம் கோடி போயிடுச்சு, இவருக்கு இருந்த மரியாதை போச்சு, இவர் டாப் ரேங்க்ல இருந்து போயிடுச்சு. ஆனால் இவர் தனிப்பட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒன்றும் ஆகாது, ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி அவர்கிட்ட இருக்கிறது ஒன்றும் ஆகாது. இதுதான் இது, அதுதான் வந்து பியூட்டி ஆஃப் ஜாயிண்ட் ஸ்டாக் பிஸ்னஸ், அதாவது நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து அந்த பப்ளிக் லிமிடெட் கம்பெனி இருக்குது பாருங்கள். பப்ளிக் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு தான் எல்லாருமே முயற்சி பண்ணுவாங்க. இப்போ திருபாய் அம்பானி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அவர் அவங்க அண்ணன் சேர்ந்து மிஞ்சி போனால் சோல் ப்ரொப்ரைட்டர் பார்ட்னர்ஷிப் கம்பெனி ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்புறம் ப்ரைவேட்டாக மாற்றுறாரு, அப்புறம் பப்ளிக்காக வர்றாரு. பப்ளிக்காக வந்த பிறகு அவர் பப்ளிக்கோட நன்மதிப்பை சம்பாதிக்கிறார். ஏன்னா அவன் எதிர்பார்க்கறது மாதிரி லாபத்தை கொடுக்குறார். லாபத்தை கொடுக்க கொடுக்க அம்பானி கிட்ட கொடுத்தா நமக்கு லாபம் வருங்கிறது மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடுது. புரிய ஆரம்பித்த போது தான் அவருக்கு மேலே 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 பணம் வருது. அந்த பணத்தை வந்து கொண்டு வந்தாங்க. பட் இவர் வந்து அதை காப்பாற்ற முடியாமல் விட்டுட்டார். அதுதான் இப்போ நமக்கு வந்து நஷ்டமாயிடுது. பட் சில நேரங்களில் வந்து ரொம்ப ஏதாவது இப்போ இடி கேஸ் நடக்குது, அப்போ அந்த மாதிரி இதில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஏதாவது டெசிஷன் எடுக்கலாம். இப்போ கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் நீதிபதி கொடுக்கலாம், இந்த மாதிரி இவ்வளோ இது இப்போ இவ்வளோ இப்போ முப்பத்தி மூணாயிரம் கோடி அவர் மேலே ஃப்ராடு கேஸ் ஃபைல் ஆயிருக்கு, அவர் இடி வந்து ரெய்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. அந்த பணங்கள்லாம் எடுக்கும்போது அதுக்கு ஏதாவது மதிப்பு போட்டு இவருடைய பணத்தையும் கூட கவர்மெண்ட்டு இல்லை நீ இது நீதிமன்றம் அட்டாச் பண்ணலாம். அது வந்து முடிவுகள் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி மத்திய அரசு, அதுக்கப்புறம் நீதித்துறை. நீதித்துறை தான் இப்போ அவருக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. அது முதல்ல கைதாராரான்னு தெரியல, கைதானார்னா அதுக்கு தகுந்த மாதிரி இடி மற்ற மற்ற துறையெல்லாம் அவருக்கு ஆராய்ச்சி பண்ணும். அதில் எப்படின்னா ரெண்டு விதமாக பார்ப்பாங்க. ஒன்று ஃபினான்ஷியல் ஃப்ராட் மட்டுமான்னு பார்ப்பாங்க. அதில் தான் இன்னும் டீப்பர் ஃப்ரா ஃப்ராடு இருந்துன்னு வச்சுக்கோங்க. சத்தியம் கம்பெனி முன்னே அப்படி தான் விழுந்தது. அது ராமலிங்க ராஜுன்னு இருந்தார். அவர் ரொம்ப நல்லா மதிப்பில் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஃபேக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு மாட்டிட்டார். அவர் மாட்டின பிறகு பார்த்தீங்கன்னா அத்தனை வருஷம் பில்டு பண்ணது ஒரு நிமிஷத்தில் அந்த சாம்ராஜ்யமே சரிஞ்சிச்சு. அது வரைக்கும் அது ஒரு டாப் ஃபைவ் கம்பெனிக்குள்ளே ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனமாக இருந்தது. தன்னுடைய மதிப்பை இழந்து அந்த கம்பெனியை இழுத்து மூடப்பட்டது. ஸோ அதனால் வந்து அந்த குட்வில் தக்க வச்சுக்கிறது பெரிய நிறுவனங்கள் கண்டிப்பாக சிறப்பாக பணியாற்றணும். அப்புறம் தனிப்பட்ட முறையில் அப்புறம் அவருக்கும் ஜெயில் தண்டனை கிடைச்சது ராமலிங்கராஜுக்கும். அப்புறம் இறந்துட்டார் அவர். ஸோ அதே மாதிரி தான் முன்ன ஹர்ஷத் மேத்தாவும் அப்படி தான். ஹர்ஷத் மேத்தா ஃப்ராடும் நைன்டீன் நைன்டிஸில் நடந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி சம்பாதிச்சு அவர் பெரிய சாதனை பண்ணி அப்பயே நிறைய கோடிகள் வந்து டேக்ஸ், அதிகபட்ச டேக்ஸ் கட்டின மனிதன் ஹர்ஷத் மேத்தா பேர் வந்தது. அப்புறம் அவர் ஷேர் மார்க்கெட்டில் ஃப்ராட் பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி அப்புறம் ஜெயிலில் போடுபடியாச்சு. ஜெயிலில் போடும்போது அவர் மன உளைச்சலில் ஜெயிலே இறந்துட்டார். ஸோ இந்த மாதிரி ஏன்னா அவங்களுக்கு அந்த மன உளைச்சலே பெருசாகிடும். லாபம் வந்தால் தான் ஒரு வியாபாரத்தில் ஜெயிக்க முடியும். லாபங்கிறது வரலைன்னா அது எப்போ எவ்வளோ பணம் போட்டு நீங்கள் பண்ணாலும் ஒன்றும் இல்லை, ஆயிரம் கோடி ரூபா போட்டு நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் கம்பெனியில் இருபதாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க, வருஷ கடைசியில் தொள்ளாயிரம் கோடி தான் வருதுன்னா எம்ப்ளாயியை பொறுத்து என்ன சொல்லுவான், டெய்லி ப்ராடக்ட் போகுது சார், கத்த கத்தையாக செக்கு வருது சார், எல்லாம் அவன் சொல்லுவான். அவனுக்கு அதுதான் தெரியும். ஆனால் அக்கௌண்டிங் பண்ணுறவங்க தான் கனெக்ட் பண்ணி சொல்லுவாங்க, ஐயா ஆயிரம் கோடி செலவழிச்சிருக்கோம், வந்து தொள்ளாயிரம் கோடி தான், நூறு கோடி லாஸ் ஆயிடுச்சுமோ. அப்போ அவன் என்ன சொல்லுவான், கம்பெனி இழுத்து மூடணும் அப்படிமா. இதுதான் வியாபாரம். தொழிலாளிகளுக்கு புரியாது.
கூட இருக்கிறவங்களுக்கு புரியாது. ஆனால் அந்த அக்கௌண்டிங் பீப்புள் கண்டுபிடிச்சிருவாங்க.
சரி, இவ்வளவுத்துக்கு பிறகும் திரும்ப anil ambani எழுந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ம் அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஸ்னஸில் ஒரு ஒரு லட்சம் வச்சு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு. அவர் லாஸ் ஆகிட்டாருன்னா கொஞ்சம் சமாளிச்சுட்டு இன்னொரு இடத்துல போய் கடை போட்டலாம். இந்த இடத்துல கடை போடுறாரு, மளிகை கடை படுத்துருச்சு, பார்ப்பார். அடுத்து இப்போ மயிலாப்பூரில் போட்டார், அடுத்து போய் ட்ரிப்ளிகேனில் போய் ஒரு சிமெண்ட்டில் சேல்ஸ் போட்டு பண்ணிடலாம். இவர் வந்து கொஞ்சம் என்னென்னா உலகம் முழுக்க பிரபலமானவர். அதே மாதிரி அடி சாதாரண அடி கிடையாது, முப்பத்தி மூணாயிரம் கோடி வரைக்கும் மாட்டியிருக்கு. இவர் நெட்டசட் வேல்யூ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் இருக்குது. சப்போஸ் நீதிமன்றம் சொத்து முழுக்க அட்டாச் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நிரவ் மோடி, விஜய் மல்லையா கேஸ்லாம் அப்படி தான் அப்படி தான் ரெக்கவர் பண்ணாங்க. என்னென்ன முடியுமோ எல்லாம் ரெக்கவர் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நிறைய ரெக்கவர் பண்ணிட்டாங்க. நம்ம மத்திய அரசு எல்லாம் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இவருக்கும் பண்ணாங்கன்னா இவர் எந்திரிச்சு வர்றது கஷ்டம்.
இந்த அனில் அம்பானியோட கதை வந்து இந்திய கார்ப்பரேட் வரலாற்றில் ஒரு எவ்வளோ பெரிய ஒரு பாடம்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இந்த மாதிரி ஒரு வியாபார கதைகள் பார்க்கும்போது வெற்றியடைந்த வியாபார கதைகளும் இருக்குது, தோல்வியுற்ற வியாபார கதைகளும் இருக்குது. இந்த anil ambani கதையோட ரொம்ப ஸ்பெஷல் விஷயம் என்னென்னா, அந்த மனிதர் ஒரு பெரிய குடும்பத்துலேருந்து வந்தவர். இந்த வியாபாரத்தை நிலைநாட்டணும்னு தான் இறங்குறார், ஒரு வியாபாரத்தை அழிக்கணும்னு இறங்குறார். இருந்தாலும் அவரையும் அறியாமல் தோல்வி விடுறார். அந்த தோல்வி வந்து அவரும் சமாளித்து பார்க்குறார். அவரோட இருபத்தஞ்சி முப்பது வயசில் ஆரம்பித்ததுலேருந்து இந்த முப்பத்தாறு வருஷமாக எப்படியா மேனேஜ் பண்ணி நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்னு பார்த்தா கடைசியாக இப்போ வந்து எதுவுமே முடியாமல் எல்லா பக்கமும் மாட்டி கடைசியில் ட்ராப் ஆகிட்டார் இப்போ அவர். ஸோ இதுலேருந்து நம்ம ப கற்றுக்க வேண்டிய பாடம் என்னென்னா, பிஸ்னஸ், வியாபாரம், தொழில் முனைவுங்கிறது ஒரு சேலஞ்சிங் தான். எப்படி நாங்கள் வேலைக்கு போகிறதுங்கிறது இங்கே ஒரு பேசஞ்சர் ட்ரெயினில் போகிற மாதிரி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடு, ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு அது அப்படி போகும். கொஞ்சம் பெரிய வேலைன்னா ஒரு வந்தே பாரத் மாதிரி ஒரு நூற்றி நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். ஆனால் இந்த பிஸ்னஸ் வந்து ஃப்ளைட்டில் போகிற மாதிரி, லாபம் வந்தாலும் இப்போ எட்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஃப்ளைட் போகும். நீங்கள் ஃப்ளைட்டில் பார்த்தா சைடில் வெளியில் பார்த்தீங்கன்னா ஜன்னலில் இன்னும் நகர்ற மாதிரியே தெரியாது. இந்த அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற பேசஞ்சர் ட்ரெயின் தடப்படா தடப்படான்னு போகும். ஸோ அந்த மாதிரி வியாபாரத்தில் வந்து லாபம் வந்துருச்சுன்னா சேஃப், நஷ்டம் வந்துருச்சுன்னா இப்போ ஏரோப்ளேன் கிராஷ் ஆகிற மாதிரி தான். அதில் அப்புறம் பிழைக்கிறதே கஷ்டம். அது இந்த மாதிரி கோடிக்கணக்கில் போட்டுன்னா இப்போ அவர் தனிப்பட்ட முறை ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா இப்போ திருப்பி ஜாயின்ட் ஸ்டாக் கம்பெனி திருப்பி ஆரம்பிக்கலாம்னா அவருக்கு யாரும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. திருப்பி அவரால் சின்னதாக பெட்டி கடைலாம் வைக்க முடியாது. வ உ சிதம்பரனார் பிள்ளையார் ஆயிரத்தி ஐநூறு கோடி கப்பல் ஆயிடுச்ச போது திருப்பி மண்ணெண்ணெய் விற்றார். நான் அவர் சுதந்திர போராட்ட வீரர். அந்த எல்லாம் இன்றைக்கி யாரும் பண்ண முடியாது. ஒரு சின்னதாக திருப்பி ஒரு சின்ன பெட்டி கடையெல்லாம் ஆரம்பிக்க முடியாது. இந்த சேலஞ்ச் அவருக்கும் இருக்குது. பட் அதை பார்ப்போம், அவர் எப்படி அதை மேனேஜ் பண்ணுறாங்கிறது எப்பயுமே அது நான் சொன்ன மாதிரி தனி மனித கெப்பாசிட்டி தான். பட் ஆனால் வரதுங்கிறது கஷ்டம்.
திருபாய் அம்பானி வந்து ஒரு பதினையாயிரத்தில் ஆரம்பித்து தொண்ணூறாயிரம் கோடி வரைக்கும் வளர்றாரு வந்து அவர் லைஃப் டைமுக்குள்ள.
ம்
இவர் ஒரு நாற்பத்தையாயிரம் கோடியில் ஆரம்பித்து மைனஸ் முப்பத்தி மூணாயிரம் கோடிக்கு வர்றார். கிட்டத்தட்ட எழுபத்தெட்டாயிரம் கோடி இவர் காலி பண்ணியிருக்கார் அப்படின்னு தான் தெரியுது.
கண்டிப்பாக.
வந்து இதிலிருந்து வந்து ஒரு தொழில் முனைவோர்கள் இல்லைன்னா ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஆரம்பிக்கிறவங்க வந்து கற்றுக்க வேண்டிய பாடம்னு என்ன நினைக்கிறீங்க?
தொழில் முனைவில் வந்து ஒரு வியாபாரம் ஜெயிக்குமா அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணி அது ஜெயிச்சாதான் லாபம். இப்போ நிறைய பிஸ்னஸ் பீப்புள் எங்கிட்டே சொல்லுவாங்க, சார் எங்கிட்ட மட்டும் ஒரு பத்து கோடி இருந்தால் அப்படி பிரமாதமாக அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன். கண்டிப்பாக அவங்க லாபம் வரல அப்படின்னா ஏற்கனவே ஒன்றும் இல்லை, அந்த பத்து கோடிக்கு நீங்கள் பன்னெண்டு பர்சன்ட் வட்டி போட்டால் மாதம் ஒரு வட்டி, பத்து கோடிக்கு மாதம் வட்டி பத்து லட்ச ரூபா. பத்து லட்ச ரூபான்னா ஒரு நாளைக்கு என்னாச்சு, முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா ஆச்சு. நாற்பதாயிரரூவா ஒரு நாளைக்கு வட்டி மட்டுமே போகும். முப்பதாயிரத்துக்கு மேலே நீங்கள் லாபம் சம்பாதிக்கணும். நீங்கள் பண்ணுற அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பண்ணுற டிரான்சாக்ஷனில் ஒரு ஐம்பதாயிரம் லாபம் சம்பாதிச்சா முப்பதாயிரம் வட்டி கொடுத்துட்டு மீதி இருபதாயிரம் கையில் வைக்க முடியும். இப்போ ப்ராஃபிட்டபிலிட்டி மட்டும் இல்லைன்னா அடி இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதுதான் உண்மை. ஸோ இது பத்து கோடிக்கே இந்த கதைனா பத்தாயிரம் கோடிக்கு எவ்வளோ கதை, ஒரு லட்சம் கோடிக்கு எவ்வளோ கதை. அந்த ஒரு லட்சம் கோடி கதை தான் இப்போ இவருக்கு நடந்திருக்கு. ஸோ அப்போது அடி வந்து மிகப்பெரிய, ஒரு லட்சம் கோடிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்து பர்சன்ட் வட்டினா கூட வருஷ வட்டியே பத்தாயிரம் கோடி ஆச்சே. அது எங்கே போய் சமாளிப்பீங்க, என்றைக்கு உட்காந்து சே சேர்க்க முடியும்? ஸோ அதனால் இந்த பிஸ்னஸ் எல்லாமே அந்த குட்வில்லை வச்சுக்கிட்டு தான் பண்ண முடியும். அதனால் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து இது நம்மளால் பண்ண முடியுமான்னு யோசித்து, அதுவே பார்த்தீங்கன்னா எடுத்ததுமே நான் வியாபாரத்தில் போகிறதுக்கு பதிலாக ஒரு டிகிரி முடித்தோன்னு நான் எப்பயுமே என்ன சொல்லுவேன், கொஞ்ச நாளைக்கு தொழில் கற்றுக்கோங்க, எங்கேயாவது ஒரு இடங்களில் போய் வேலை பண்ணுங்க. இப்போ இவர் அனில் அம்பானியே திருப்பி வந்த பிறகு அவர் திருப்பி அம்பானி அப்படி தான் சொல்லி எடுத்துமே அவர் எம்டியாக உட்கார வைக்கல. அந்த கம்பெனியில் நெசவு கம்பெனியில் இருக்கிற தொழிலாளர் கம்பெனியில் போய் சேர்ந்து நீயும் ஒரு எம்ப்ளாயியாக இருக்குன்னு இருக்கார். அதுதான் அவர் கோபமும் வந்தது. அவருக்கு வந்து எமோஷனல் கிளாஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவரை வந்து அவங்களோட பெரியப்பா வந்து நீயும் ஒரு ஒர்க்கர் மாதிரி தாங்கிறாரு. இப்போ இதை அவர் சரியாக புரிஞ்சுக்கிட்டு அடிமட்டத்துலேருந்து திருப்பி இறங்கி வேலை செஞ்சுருந்தாரும் ஒரே வருஷத்தில் தெளிஞ்சு வந்துடுவார். இவருக்கு என்னென்னா அந்த ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாக வளர்ந்துட்டார். போகும்போது நூறு கோடி ரூபா காரில் போயாச்சு. ஸோ அந்த மாதிரி அவர் அந்த இதுலேயே இருந்ததுனால அவரால் இறங்கி வேலை செய்ய முடியல, அதெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணி, ஸோ அப்போது அந்த மனநிலையில் இருக்கிற பாதிப்புகள். ஸோ அதனால தான் இப்போ ஒரு ஒன்றுமே இல்லாமல் பத்து ரூபா வச்சுட்டு வரோம் எப்படி ஒரு கோடீஸ்வரனாராம். இப்போ பதினஞ்சாயிரம் வச்சுருந்த அம்பானி பெரிய கோடீஸ்வரனாராரு திருபாய் அம்பானி, நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வச்சிருக்கிற அனில் அம்பானி ஏன் கீழே வர்றாருன்னா அவங்க ஆட்டிடியூடு தான். இப்போ அவர் வந்து வெறும் கூலி தொழிலாளே இருந்தவர், எப்படியா கஷ்டப்பட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு அந்த பதினஞ்சாயிரத்தை மேலே மேலே போட்டு ராப்பகலாக உழைச்சி திங்க் திங்க் பண்ணி பலவித ஐடியா பண்ணி தொண்ணூறாயிரம் கோடி கொண்டு வர்றாரு. இவர் கையில் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி சொலையாக கொடுத்து கூட பணம் மட்டும் இல்லை, பேக்ரவுண்டு அம்பானி புள்ளன்னு சொன்னா அத்தனை பேர் எத்தனை கோடி வேணால் கொடுக்க ரெடியாக இருக்கான். அப்பேற்பட்ட நிலையை கொடுத்தும் இவருக்கு அந்த வியாபார திறமைங்கிறது இல்லை, உண்மை அதுதான் அது வந்து. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, சரி எப்படி சமாளிச்சிக்கலாம் சமாளிச்சிக்கலாம் சமாளிச்சிக்கலாம்னு போய் இப்போ நீங்கள் சொன்ன நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ப்ளஸ்லேருந்து முப்பத்தி மூணாயிரம் கோடி மைனஸில் போயிடுச்சு, கிட்டத்தட்ட எழுபத்தெட்டாயிரம் கோடி ஆயிடுச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த வியாபார திறமை இல்லைன்னா ஒரு லெவலில் புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக வெளியில் வர்றது இன்னும் புச்சால்த்தணும். இது வந்து பிஸ்னஸ் ஸ்டாப் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு வியாபாரம் நஷ்டமாகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பிஸ்னஸை மூடுறது நல்லது. இன்னும் நடக்கும், இன்னும் வரும், இன்னும் வரும்னு மேலே போட்டுக்கிட்டே இருந்தோம்னா கடைசியில் நம்மளையும் இழுத்துட்டு போயிடும். இந்த உண்மையை நம்ம அனில் அம்பானி கதையிலேருந்து கற்றுக்கணும். அதனால் பணம் மட்டும் ஒரு வியாபாரத்தை ஜெயிக்க உதவாது. அந்த தேவை இருக்கணும், அதை மல்டிப்ளை பண்ணுற திறமை இருக்கணும், நம்ம செய்ய முடியுங்கிற நம்பிக்கை இருக்கணும். இது எல்லாம் இருந்தால் கூட எல்லாம் கரெக்டாக அமையணும்.
சில சமயம் எல்லாமே ஒருத்தருக்கு நல்ல ஃப்ரேம் ஒர்க் தெரியும், ஐடியா தெரியும், இறங்குவார். இருந்தாலும் எதிர்பார்த்த சக்ஸஸ் வராது. ஏன்னா அதுக்கு பல்வேறு காரணங்கள். அதே மாதிரி திடீர்னு ஒரு இப்போ பாருங்கள், இப்போ ட்ரம்ப் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் லோடிங்லாம் போடுறாரு. இப்போ ஒரு திருப்பூர்லேருந்து ஒருத்தர் பெண்ணாடை ஏற்றுமதி பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் நினச்சிருப்பார் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், ஒரு இருபது கோடி ஐம்பது கோடிக்கு பொருளை ரெடி பண்ணி வச்சுருப்பார். அந்த பொருளை இப்போ டக்குன்னு அவரால் ஏன் போய் ஏற்றுமதி பண்ண முடியாது. அப்போ அவருக்கு மாற்று ஐடியா யோசிக்கணும் அவர். இந்த மாதிரி எதிர்பாராமல் வரக்கூடிய அடிகளை சமாளிக்கக்கூடிய மனோபாவத்தை வளர்த்துக்கிட்டு, அதுக்கு தான் வந்து கம்பெனி ரிசர்வ்னு சொல்லுவாங்க. இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, இவர் ஆப்பிள் கம்பெனி எடுத்துட்டேன், ஸ்டீவ் ஜாப்ஸு, அவங்க சொல்கிறாங்க இன்றைக்கி ஆப்பிள் ப்ரொடக்ஷன் இருந்தால் கூட இன்னும் ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு அந்த எம்ப்ளாயிஸ்க்கு சம்பளம் கொடுக்குறது பணம் சேர்த்து வச்சிருக்காரு. அப்பேற்பட்ட விஷனரி அவர். விஷன் அவ்வளோதான் சேர்த்து வச்சு ஐம்பத்தாறு வயசில் இறந்துட்டார் அவர். ஆனால் அவர் பண்ணியிருக்காரு பாருங்க. இதுதான் ஒரு கம்பெனிக்கு உண்மை. அந்த கம்பெனி என்ன பண்ணால் ரிசர்வ் கிரியேட் பண்ணி, எனக்கு தெரிஞ்ச சில நிறுவனங்கள் ரிசர்வ் கிரியேட் பண்ணி அதில் வர வட்டி இன்ட்ரெஸ்ட் இருக்குது பாருங்கள், அந்த வட்டியிலேயே செலவு இல்லாமல் முடிச்சிடுறாங்க. அந்த மாதிரி கம்பெனி ஆயிரம் கோடி ரிசர்வில் போட்டுருவோம், அதுக்கு வருஷம் வட்டி மட்டும் நூறு கோடி வரும். கம்பெனிக்குள்ள எல்லா மேனேஜ்மெண்ட் எக்ஸ்பென்ஸும் ஐம்பது கோடி அறுபது கோடி தான் வரும். மீதி நாற்பது கோடி அதில் மிச்சம் வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கம்பெனிலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த நுணுக்கங்கள்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா வியாபாரத்தில் சர்வே ஆக முடியும். இல்லைன்னா வியாபாரத்தில் போய் மாட்டிக்காமல் சமத்தாக வேலைக்கு போகிறது நல்லது.
திருபாய் அம்பானி இருக்கார், அப்புறம் முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி. இந்த மூணு அம்பானிகள் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் எப் என்ன புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஸோ இதில் வந்து மூணு எக்ஸாம்பிளுமே அவங்க வாழ்க்கையில் இருக்குது சார். அதாவது ஒருத்தர் ஒன்றுமே இல்லாமல் ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தால் கூட அவருக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்குது, அவர் நல்ல பவர் இருக்குது, ஹார்ட் ஒர்க் இருக்குது. அது தவிர்த்து காலமாக அவருக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆக முடியுங்கிறது திருபாய் அம்பானி எக்ஸாம்பிள். வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாயில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அவர் எழுபது வயசில் தொண்ணூறாயிரம் கோடி வரைக்கும் சேர்க்க முடியுது. அப்போது அவரோட ஹார்ட் ஒர்க்கு, அவரோட நம்பிக்கை, அவர் எடுத்த முடிவுகள், அவர் எடுத்த பயணம், அதே மாதிரி அவரோட ஃபோக்கஸ் டீப்பில் போயிட்டே இருந்தார். அவர் ஃபஸ்ட்டு துணி ஹோல்சேல் விற்கிறாரு, அப்புறம் துணி மேனுஃபேக்சர் பண்ணுறாரு, அடுத்து அதுக்கு வந்து ரேயான் மேனுஃபேக்சர் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் பெட்ரோ கெமிக்கல்ஸ்குள்ளே போகிறாரு, கடைசியில் பெட்ரோலியம் வரைக்கும் போயிட்டார். ஸோ அதில் பண்ணியிருக்காரு. ஆனால் அதுலேயும் கூட எல்லாமே கூடி வந்தது பாருங்கள். சில நேரங்களில் பல வித தடைகள் வரும். ஒன்று பெட்ரோலியம் எடுக்கிறோன்னா பெட்ரோலியம் வந்து எப்பயும் கவர்மெண்ட் எடுக்கிற விஷயம், ரிலையன்ஸ் பெட்ரோலியம் முதல்ல கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் வரணும் அது. ஸோ அந்த சக்ஸஸை நம்ம அம்பானி திருபாய் அம்பானிக்கிட்ட பார்க்குறோம். இப்போ அடுத்து நம்ம முகேஷ் அம்பானிகிட்ட பார்க்குற நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வந்துச்சு. ரெண்டாக பிரித்து இவருக்கு ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி, நமக்கு ஒரு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எனக்கெல்லாம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி கொடுத்தா பேசாமல் கொண்டு போய் எஃப்டியில் போட்டுட்டு நிம்மதியாக வீட்டில் தூங்கிடுவேன். அப்போ நாலாயிரத்தி ஐநூறு கோடி வருஷத்துக்கு வட்டி வரும். ஒரு தமாஷு சொல்கிறேன். ஸோ அப்படி தான் நம்ம நினைப்போம். ஆனால் அப்பயும் இவங்க இரண்டு பேரும் உறங்காமல் ரெண்டு பேரும் பாடுபட்டு இன்றைக்கி நாற்பத்தஞ்சாயிரம் கோடியை ஒம்பது லட்சம் கோடியிலேருந்து பத்து லட்சம் கோடி நெட் அசெட் வேல்யூவாக முகேஷ் அம்பானி மாற்றிருக்கார். ஆனால் இவரும் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் கோடி போட்டு என்ன பாடுபட்டோம் வந்து இவர் கடைசியில் மைனஸ் முப்பத்தி மூணாயிரம் கோடி இருக்குது. அதனால் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி இருந்தாலும் உறங்காமல் ஒரு மனிதன் ஒம்பது லட்சம் கோடி பண்ண முடியுங்கிறதும் நம்ம புரிஞ்சுக்கிறோம் முகேஷ் அம்பானியை பார்த்து. நாற்பத்தஞ்சாயிரம் கோடி இருந்தாலும் பிஸ்னஸ் சரியாக பண்ணலன்னா முப்பத்தொன்னாயிரம் கோடி கடனில் நீ போயிடுவே அப்படிங்கிறது அனில் அம்பானிக்கிட்ட புரிஞ்சுக்கிறோம். மூணுமே அவங்க ஃபேமிலியில் எக்ஸாம்பிள் இருக்குது.
நன்றி, வணக்கம்.